நண்பர்களே, கன்னியாகுமரி அடுத்த பொட்டல் குளத்தில் அமைந்துள்ளது குபேர ஐயன் மலை. இந்த மலையின் உச்சியில் ஐயப்பன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு சமீப காலமாக தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த ஐயப்ப பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிந்து வருகின்றனர். சபரிமலை ஐயப்பன் கோயிலை போன்ற சூழ்நிலை இந்த கோயிலிலும் உள்ளதால் நாளுக்கு நாள் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கலப்பை மக்கள் இயக்கத் தலைவர் பி.டி.செல்வகுமார் தலைமையில் ஐயப்ப சுவாமிக்கு திரு ஆபரணங்கள் பொன்னார்குளம் சந்திப்பிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. மேளதாளங்கள் முழங்க குதிரைகள் அணிவகுக்க வெளிமாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் பின்தொடர்ந்து வந்தனர். இந்த ஊர்வலம் ஐயன் மலையை அடைந்ததும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இருமுடி சுமந்து வந்த பக்தர்கள் நெய்த்தேங்காய் உடைத்து ஐயப்பனை வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து கலப்பை மக்கள் இயக்கத் தலைவர் பி.டி.செல்வகுமார் மற்றும் சென்னையைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதை தொடர்ந்து பார்க்கலாம்.
சாமியே சரணமையப்பா. அன்பான பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களது ஏகோபித்த வணக்கங்கள். இன்றைய தினம் எவ்வளவு பெரிய ஐயப்ப பக்தர்கள் இந்த குபேர ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பொட்டல்குளம், கன்னியாகுமரியில் அருகில் பொட்டல்குளத்தில் இன்றைய தினம் எப்படி சபரிமலையில் ஒரு ஆபரணங்களை எப்படி ஐயப்பனுக்கு பந்தளராஜா கொடுத்தாரோ அதே போல நமது கலப்பை மக்கள் இயக்கம் ஆபரணங்களை இன்று ஐயப்ப சுவாமிக்காக குதிரையில் ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஊர்வலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களும் ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்களும் கலந்து கொண்டு இந்த தென்னகத்தில், இந்த தமிழகத்தில் ஒரு சபரிமலை, ஒரு ஐயன் உதித்து விட்டான் என்ற அப்படியே ஒரு ஏக்கத்தில், ஒரு ஆவேசத்தில் இந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். குமரி மாவட்டத்தில் தமிழகத்திலே ஒரு சிறந்த ஒரு ஸ்தலமாக, ஐயப்பன் ஸ்தலமாக, ஏனென்றால் கேரளாவில் இருக்கும் ஒரு ஐயப்பன் எப்படி ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிறாரோ அதே போல தென் கடற்கரையில் வீற்றிருக்கும் இந்த ஐயப்பன் இன்று உலகமெல்லாம் காட்சி கொடுத்து ஒரு உன்னதமான இடத்திற்கு மக்களுக்கு அருள் புரிந்து வருகிறார் என்பதை எந்த ஐயப்பாடும் இல்லை. வந்த அத்தனை ஐயப்ப பக்தர்களுக்கும் அருள் புரிந்து அவர்களுடைய வாழ்வையும் இந்த மக்களுடைய வாழ்வையும் வளமாக்கி கொண்டிருக்கும் இந்த குபேர ஐயப்ப சுவாமி ஸ்தலத்திற்கு வருகை தந்த அத்தனை பேரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்ற ஒரு ஊர்வலத்திற்கு வந்திருக்க மக்களை பார்த்தாலே தெரியும். இந்த இடத்தில்தான் நாம் வந்து குபேர மூலிகை தியான மண்டபத்தை கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக அருமை சுவாமிஜிகள் தியாகராஜ சுவாமிகள் தன்னைத்தானே இந்த உலகிற்காக சித்தராக இருந்து இந்த மலையிலே இருந்து தன்னைத்தானே உருக்கி இந்த கோவிலை வடிவமைத்து அழகாக இந்த பக்தர்களுக்கு வழிகாட்டியாக வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கலப்பை மக்கள் இயக்கம் எங்கள் சகோதரர்கள் அவருக்கு ஒரு துணையாக இருந்து இந்த அற்புதமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம். வருங்காலத்தில் சபரிமலையை விட மிக சிறந்த சபரிமலை, மிக சிறந்த ஐயப்ப மலை என்பதை இந்த பொட்டல்குளம் ஐயப்பன் மலை மிகப்பெரிய பிரசித்தி பெறும். இதற்கு சாட்சி இங்கு இருக்கின்ற ஐயப்ப பக்தர்களே என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த ஐயப்பன் இந்தியா முழுக்க ஆட்சி செய்வார். ஒன்லி தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஆட்சி செய்கின்ற ஐயப்பன் இந்த குபேர ஐயப்ப சுவாமி என்பதை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் குபேர ஐயப்ப சுவாமி சார்பாகவும் இந்த எங்களது கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாகவும் அருமை சித்தர் தியாகராஜிகள் சுவா தியாகராஜ சுவாமிகள் சார்பாகவும் இங்கே வருகை தந்திருக்கும் எனது அருமை நண்பர் கோஆபரேட்டிவ் சேர்மன் விஜய் கிருஷ்ணன் சார்பாகவும் மற்றும் இங்கே வந்திருக்கிற பெண்கள் எல்லோரும் சார்பாகவும் வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாமி சரணம். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். எங்களால் அங்கே சபரிமலை ஐயப்பனை பார்க்க முடியாத தருணத்தினால எங்களுக்கு ஆன்லைன் புக்கிங் கிடைக்கல. நாங்கள் வர வழியில் சாமிங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த பொட்டல குளத்தில் ஐயப்பன் குபேர ஐயப்பன் இருக்கார், அவர் தரிசனம் பண்ணுங்க சாமி, அவரும் மலை மேலே தான் இருக்காரு. நாங்கள் நாங்கள் உடனே சரி நாங்கள் தென்காசி போகிறவங்க அப்படியே மாறி சரி சுவாமி இந்த குபேர ஐயப்பனை நம்ம தரிசனம் பண்ணலாம் என்று அவளோட இங்கே வந்திருக்கு சாமி. வந்தோடனே பார்த்தா ரொம்ப ரொம்ப திருப்தி. அந்த ஐயனை அந்த மலையில் ஐந்து மலைக்கு அதிபதி ஐயனை காண்றதை போல காட்சி இன்றைக்கி எங்களுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா இதுக்கு பிரகாரம் மஞ்சமாதா தேவி இருக்காங்க, கணபதி இருக்கார், சுவாமி சரண குபேர ஐயப்பன் இருக்கார், மூலிகை தியான மண்டப ஐயப்ப சுவாமியே இருக்கார்.
மூலிகை தியானம்.
அதனால் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி சாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
சரணமையா.
நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.